வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி இந்த வீடியோவில் வால் சேஸ் பண்ணி பைப் போடுற வீடியோ பற்றி பார்க்கலாங்க. என்னென்னா கஸ்டமர் வந்துட்டு காங்கிரீட் போடலை, சிமெண்ட் ஷீட் தான் போட்டிருக்காரு. பட் அதுக்கு காடி எடுத்து பைப் போடணும்னு சொல்லியிருந்தார். நம்ம அதுக்காக தாங்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்ததில் கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட் என்னென்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்துட்டு ஐபெல்லில் 2000 வாட்ஸ் கொண்ட ஒரு ஹீட் மிஷினுங்க. இது மாதிரி வால் வந்து பெண்ட் ஆகிற இடத்துல நம்ம வந்து எல்போவோ அல்லது பெண்டோ போட முடியாது. அந்த இடத்துல நம்ம ஹீட் பண்ணி நம்ம அதை பெண்ட் பண்ணி யூஸ் பண்ணுறோங்க. பார்த்தாலே தெரியும். அண்ட் வந்துட்டு நம்ம இந்த பைப் காடி எடுத்து போடுறதுக்கு முன்னாடியே வந்து வால் பிளாஸ்டரிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம காடி எடுத்து போடுற மாதிரி ஆயிடுச்சு. பிளாஸ்டரிங் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பாக்ஸ் நல்லாவே மறைஞ்சிருங்க. பட் வந்து பிளாஸ்டரிங் பண்ணதுனால மறையிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால தான் வந்துட்டு நம்ம ஹீட் கன் வச்சுட்டு ஹீட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அண்ட் then எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி பாக்ஸுக்கு எல்லாமே பேக்கிங் டேப் யூஸ் பண்ணுறோம். மாஸ்கிங் டேப்பும் யூஸ் பண்ணலாம். பட் இந்த இடத்துல நமக்கு பேக்கிங் டேப் தான் இருந்துச்சு. ஸோ பேக்கிங் டேப் யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஞ்சம் ஹைட் ஆகாது. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம ஹீட் கன்னை வச்சு ஹீட் பண்ணிக்கிறோம். இந்த வேலை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதில் ஏதாவது நான் மாற்றிக்கணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அண்டு ஆல் ஓவர் இந்த வீடியோ எல்லாமே வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக மட்டும்தாங்க. இதை பார்த்து கற்றுக்கணும்னு நினச்சோம்னா கஷ்டம்தான், ஒரு அவேர்னஸ்க்காக மட்டும்தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டு நம்மக்கிட்ட இல்லைங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம ஹீட் கன்னை வச்சே வந்து ஹீட் பண்ணி வளைச்சிக்கிறோம். இது ஒன்றும் இல்லை, அதாவது டிவிக்கு ஒரு பாக்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்காக phase neutral earth and then வந்து யூபிஎஸ் லைன் தேவைப்படும். அதுக்காக மட்டும்தான் இந்த ஒர்க்குங்க. இந்த ஹீட் கன்னோட ரிவ்யூ ஆர் லிங்க் ஏதாவது வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இது மாதிரி வீடியோ வேணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் நிறைய பேர் நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நான் வந்து கோயம்புத்தூர் தாங்க. And thanks for வாட்சிங். Thank you.